Thanks for watching Vaikuntam T V.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம். பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திரம். மாலை நான்கு மணி பதினோரு நிமிடங்களுக்கு பின்பு ஹஸ்தம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யம கண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சுப முகூர்த்த நாளாகவும் பங்குனி உத்திர திருநாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் இரண்டு, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். உற்சாகத்தோடு செயல்பட்டு உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடிவு காலம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடலுக்கு சக்தி அவசியம், உள்ளத்திற்கு பக்தி அவசியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க எல்லை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும், வசதி வாய்ப்புகள் பெருகும். ராசி அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவங்க நட்பு கிடைச்சா நரகம் கூட சொர்க்கம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க மலையாள பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் பி. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்று யோசனைகள் வெளிப்படும். சஞ்சலங்கள் விலகக்கூடிய, சந்தோஷங்கள் ததும்பக்கூடிய, தேவையில்லாத சங்கடங்கள் விலகி சமாதானம் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலுக்கு கண் இல்லை, காதலே இல்லாவிட்டால் ஒரு மண்ணும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க வாயு லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகும். பிரபல்யமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல மனைவி அமைந்தவனுக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டி. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்பு பதவிகள் தேடி வரும். உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய, திருமண வயசில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அல்லது நல்ல பெண் சம்பந்தம் அமையக்கூடிய சந்தோஷமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிலவு மறைந்தாலும் சில நினைவுகள் மறையாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க ஆதிசேஷன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ கியூ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுமதியே இல்லாமல் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பொன் கிடைக்கக்கூடிய, பொருள் வாங்கக்கூடிய, கடவுளுடைய அருள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். குடும்ப ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்ப ஒற்றுமை பலப்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவனாக நடிப்பதை விட நல்லவன் போன்று வாழ்வது சிரமம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க நடராஜர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஜி.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவும் வரவேற்பும் கிடைக்கும். மனசுக்கு தேவையான ஆறுதல் கிடைக்கக்கூடிய, சமூகத்தில் தேவையான ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அரசாங்க வகையில் உங்களுக்கான அனுகூலம் மிகுதியாக கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான பெண்ணின் பார்வையால் உலகத்தையே வெல்ல முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க புத்தடி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஹெச். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வியல் வளம் சேரும். ஓசையே இல்லாமல் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாதி சமயங்களுக்கு மேலாக நீதி மாண்புகளை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க பச்சை வாழையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஐ. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு வருத்தங்கள் விலகும். அதாவது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் விலகக்கூடிய, உங்களுக்கான நல்ல நல்ல விஷயங்கள் பொருத்தமாக அமையக்கூடிய, தேவையில்லாத விஷயங்களை திருத்தி அமைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சூட்சுமமும் சூழ்ச்சிகளும் உள்ளவனுக்கு வீழ்ச்சிகள் வருவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க குமர கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஜே. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை நன்றாகவே சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உச்சபட்ச கோபத்தை உதறி தள்ளுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கே. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் தொல்லை குறையும். அதாவது பிள்ளைகள் மீது எல்லை இல்லாத பாசம் இருந்தால் கூட அவங்க மூலமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொல்லைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெறுப்பு என்ற விஷயத்துக்கு மறுப்பு சொல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க நெல்லையப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் எல். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் மிகுதியாகும். உங்களுடைய மதியை பயன்படுத்தி நிதியை வரவழைக்கக்கூடிய நிதர்சனமான நேரங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வம்பு தும்புகளை வெல்வதற்கு அன்பு என்ற ஆயுதத்தை பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க கடும்பாடி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் J X.
Thanks for watching Vaikuntam T V.